திமுகவுக்கு மண்ணை வாரி போடுது. திமுகவுக்கு மண்ணை வாரி போட்டுடுச்சு பத்தியா? பாஜக தலையிடுது. பிஜேபி தலையிட்டு விஜய் தவெகவுக்கு ஆதரவு கொடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து தீர்ப்பு வழங்கிறதுக்கு சாதகமாக அமையுது. தமிழகத்தை வந்து ஒடுக்கிறதுக்கு பாஜக தலையிடுது. பாஜக தான் இதில் வெற்றி பெற்றிருக்குது. கரூர் சம்பவம் ஹைகோர்ட்டு பிரச்சனை வந்து தவெக விஜய் மூலியமாக திமுகவை ஒடுக்க பிஜேபி வந்து இதில் வந்து தலையிட்டு எந்த தமிழக மக்களை வந்து ஓட்டு போடாது. பிஜேபிக்கு எந்தக்கும் ஆதரவு கிடைக்காது. அதை கனவுல வச்சுக்க. நீ என்ன அரசியல் நோக்கம் பண்ணாலும் நீ வந்து சிபிஐக்கு மாற்றினானா தான் தமிழர்கள் இல்லாத சிபிஐகள் வந்து விசாரணைக்கு வந்து இப்போ ஆளாகுமா. ஆண்டா அவன் கூட்ட நெரிச்சலில் மக்களுவ வந்து அவன் வந்து ஜன்னலை சாத்திக்கிட்டு அவ்வளோ பெரிய சொகுசு பஸ்ஸில் வந்து ஜன்னலை சாத்திக்கிட்டு அவன் கொஞ்சம் நேரம் அப்படி வெளியில் நின்று பார்த்துட்டு இருந்தாலும் ரசிகர் மக்கள் போயிருக்கோம். அறிவு கட்ட ஜன்மங்க பிள்ளையும் குட்டியும் தூக்கிட்டு வந்து பப்ளிக்கில் சாவுது. இனிமேல் இன்விடேஷன் நடத்துன்னு இனிமேல் வந்து விசாரித்து இன்விடேஷன் பண்ணி என்னடா போகுது, இன்விடேஷன் பண்ணி என்ன ஆக்க போகுது? இனிமேல் என்னத்தை வந்து விசாரணை பண்ண போகிற, இன்வெஸ்டிகேஷன் பண்ண போகிற? சிபிஐ வருது, ஹைகோர்ட்டு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டாங்களாம். டெல்லியில் உள்ளவங்க என்ன பிஜே ஆட்சி ஆளுது. பிஜேபிக்காரன் வந்து திமுக அரசை ஒடுக்கணும். ஒன்றிய கட்சி, ஒன்றிய அரசியல் ஆட்சி, ஒன்றிய ஆட்சி வந்து திமுகவை ஒடுக்கிறதுக்கு திமுகவுக்கு பின்னடைவு ஏற்படுத்தி இருக்கிறது கரூர் சம்பவம். கரூர் சம்பவத்தை வந்து டிவியை கிட்ட வந்து இவ்வளோ வந்து ஒரு வந்து செலிப்ரிட்டி உள்ளவன் வந்து கட்சியில் உள்ளவன் வந்து ஒரு சினிமாவில் உள்ளவன் வந்து பப்ளிக்கில் வந்து மக்கள் கூடுது, போலீஸ் நெரிசல், போலீஸ் வந்து வழக்கை வந்து திசை திருப்புது. அவசர அவசரமாக வந்து போஸ்ட் மாஸ்டர் பண்ணாங்க, அதை பண்ணினாங்க. இன்விடேஷன் பண்ணுன்னு விசாரிக்கணும், தீர விசாரிக்கணும், சிபிஐயை கொண்டு வருவோன்ட்டு ஹைகோர்ட்டில் உள்ளவன், சுப்ரீம் கோர்ட்டில் உள்ளவன் சம்பவம் நடந்ததுக்கு இல்லை. இனிமேல் வந்து இது ஒரு ஸ்டெப்பாக விசாரணை பண்ண போகிறானோட இனிமேல் விசாரணை பண்ணி பட்ட பகல நல்லா பாமர மக்கள்லேருந்து பொதுமக்கள் வரைக்கும் தெரியுது. இவன் வந்து மேடையில் பஸ்ஸு மேலே ஏறிக்கிட்டோம், பஸ்ஸு உள்ளே நுழைஞ்சிக்கிட்டோம், மக்களோட காமிக்காமல் 7 மணிக்கு வரேன்ட்டு 12 மணி வரைக்கும் காத்திருக்க வச்சு ஒரு சொன்ன டைம் படி வராமல் மக்கள் ஒரு நெரிச்சலை சாவடிச்சது இது தமிழக வெற்றி கழகம் டிவிக்கே தான் இதுக்கு வந்து முழு பொறுப்பு. டிவிக்கே தான் இதுக்கு வந்து பொறுப்பு எடுத்து இதுக்கு வந்து விசாரணை வந்து முடிகிற சமயத்தில் ஹைகோர்ட்டுக்கு போச்சு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு நாங்கள் போவோம்னு பிஜேபி காலில் விழுந்து பிஜேபிக்காரன் சப்போர்ட்டில் தானே நீங்கள் இயங்குறங்க. பிஜேபிக்கு பி டீமாக செயல்படுது விஜய் டிவி. தமிழகர்களே உஷாராக இருங்கங்க. தமிழக மக்களை வந்து ஆட்டி படைக்கிறதுக்கு இதை மாதிரி பி டீமை உருவாக்குறது பிஜேபி கட்சி, பிஜேபி அரசு. பிஜேபி அரசு எப்போ கவுருதோ, மத்தியில் கவுந்த ஆட்சி காங்கிரஸ் ஆட்சிகள் வருதோ அப்போ தான் வந்து தமிழகத்துக்கு விடிவு காலம். எல்லாத்துக்கும் ஒரு நிதி ஒதுக்கீடு, தமிழகத்துக்கு வந்து நிதி ஒதுக்கீடு வந்து சரியான முறையில் தர்றதில்லை. மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் போராடி போராடி வாங்கி மக்களுக்கு சேவை செஞ்சுட்டு இருக்க தமிழக மாநிலத்தை கண்டாக்க அவங்க வந்து ஒடுக்குமுறை அடக்குமுறை பண்ணுறார்கள். அதில் ஒரு சில வழிகளை பண்ண ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு கள்ள ஓட்டு மிஷினை வச்சு கள்ள ஓட்டு வாங்கி நீ வந்து 20 15 வருஷம் 10 வருஷம் ஆட்சியில் உட்காந்துக்கிட்டு மத்திய அரசு பிஜேபி ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் வந்து இது வந்து இயங்கி கொண்டு இருக்கிறது. திமுக வந்து ஒரு யூடியூப்பரில் போடுறான்னு அந்த மதன் கௌரிலேருந்து தான் போடுறான். டிவிகாவுக்கு வெற்றி சாதகம், டிவிகேக்கு வெற்றி, தமிழக வெற்றி கழகம் விஜய் கட்சிக்கு சாதகமாக அமையுது கரூர் சம்பவம் என்ற தீர விசாரிக்காம என் அறிவு கட்ட ஜென்மங்களா, அறிவு கட்டவங்களா? நீங்கள் வந்து பப்ளிக்கில் ஒரு செலிப்ரேஷன் வந்து அவங்க வர்ற டைம் கொடுத்த டைம் படி வராமல் மக்களோட நெரிச்சனையும் பட்டினியும் சாவாடிச்சு பொதுமக்களை போலீஸு செக்யூரிட்டியில் போலீஸு செக்யூரிட்டியிலேருந்து முன்னாடி எதுக்குடா இங்கே அது மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணாங்க? அவன் ஒதுக்குவான், ஒரு போலீஸுக்காரன் ஒரு 1000 பேர் தங்குற இடத்த ஒதுக்குவான். உங்களுக்கு நிர்வாகம் பண்ணுறவங்களுக்கு இந்த இடம் எங்களுக்கு வராது, எங்களுக்கு இந்த இடம் வேணாம், இந்த எங்களுக்கு வந்து கூட்டம் கூடும், இது 10 லட்சம் பேர் வரோம், 20 லட்சம் பேர் வரோம், 10,000 பேர் வரோம், 20,000 பேர் வரோம், 50,000 பேருன்னு நீங்கள் தானேடா அதுக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கூட்டம் கூடுன்னு பிரச்சாரம் பண்ணணும், ரோடு ஷோ நடத்தணும், மாடு ஷோ நடத்தணும், வெட்டி ஷோ நடத்தணும், திமு வீணாக போன மயிறு ஷோ நடத்தணும் நீங்கள் தானேடா. இதுக்கு முழுக்க முழுக்க விஜயோட கட்சியும் விஜயோட டிவிக்கு அரசு தான் இதுக்கு முழுக்க முழுக்க அப்பாவி மக்களை கொண்டது. இதுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டு டெல்லி வரைக்கும் போனான்னா, நீங்கள் வந்து லண்டன் வரைக்கும் போனான்னா பிஜேபி தலையெடுத்து பிஜேபி வந்து தமிழக அரசில் தமிழக மக்களை ஒடுக்கிறதுக்காக ஒடுக்க பார்க்கறதுக்கு இது அட்டூழியம். இது வந்து பிஜேபி ஆளும் பிஜேபி மத்திய அரசால் அதிகாரம் அதிகாரம் திமிரால் அதிகாரத்தால் இதை வந்து திமுக அரசுக்கு வந்து நெருக்கடியை கொடுக்குது. உஷாராக மக்களை இதை எதையுமே வந்து டிவிகாங்கிறாங்க. அவர் வந்து ரோடு ஷோ நடத்துனது முதல்ல தவறு. ரோடு ஷோ வந்து சட்டப்பூர்வமாக அவர் அணுகுச்சு சட்டப்பூர்வமாக அவர் வந்து நடத்தவில்லை.